ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு lunch vlog தான் பார்க்க போகிறீங்க. lunch vlog பா பார்க்கலாம். சிம்பிள் லஞ்ச் தான் இன்றைக்கி. வந்து வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி சாம்பார் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி பருப்பு குழம்பு தான். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், மாங்காய் வச்சுருக்கேன், எல்லாமே போட்டு இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். அப்புறம் முக்கியமான ஒரு டிஷ்ஷு கத்திரிக்காய் மசாலா கத்திரிக்காய் போட போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, மசாலா ஃபில் பண்ணி இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் செய்ய போகிறேன். இப்போ உருளைக்கிழங்கையும் முருங்கைக்காவும் போடுறேன். உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா ஸ்வீட் உருளைக்கிழங்கு தான் இப்போ கிடைக்கிது. வெள்ளையாக இருந்தால் நம்மளுக்கு ஸ்வீட் இருக்காது, ஒரு எல்லோயிஷாக இருக்குது பாருங்கள். அது போட்டாலே ஸ்வீட்டாக இருக்குது உருளைக்கிழங்கு. அது எது செஞ்சாலுமே இனிப்பு தன்மை அதிகமாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி அங்கிள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் கொஞ்சம் போட்டுட்டு முருங்கைக்காய் போட்டிருக்கேன். மாங்காவை இப்போவே போடுறேன். எப்பயுமே நான் இறக்கும்போது தான் மாங்காய் போடுவேன். ஆனால் இது ரொம்ப கெட்டியாக இருக்குது மாங்காய், அன்சீசனில் வருது பார்த்தீங்களா, அதனால் இது வந்து சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதனால் இப்போவே முருங்கைக்காய் கூடயே வேகட்டும்னு போட்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் நடு நடுவில் இந்த மாதிரி துடைக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி துடைக்காதீங்க, சுட்டுக்குவீங்க. என் கையில் பார்த்தீங்கன்னா நிறைய சுட்டது தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அது அதாவது தாளிப்பேன், அது அப்படியே தெரிச்சிருச்சுனாலே போதும், குறுக்கால கையை விட்டு துடைச்சிக்கிட்டே இருப்பேன். ஸ்டவ்வாக துடைப்பேன், கீழே துடைப்பேன், சுட்டுக்குவேன். அந்த பழக்கம் மட்டும் என்னால் மாற்றிக்கவே முடியாது. அது முடியல எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே. இப்போ எல்லாமே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு பருப்பெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். மசாலா கத்திரிக்காவை இப்போ ரெடி பண்ணலாம். பார்த்தீங்களா, கை ஃபுல்லாக பட்டை பட்டையாக சுட்டிருப்பேன் எங்கே பார்த்தாலும். இப்படி தான் அடுப்பு பற்ற வச்சிட்டு இருக்கும்போதே, எரிஞ்சிட்டு இருக்கும்போதே எதாவது சிந்திருச்சுனாக்கா டக்கு டக்குன்னு துணி வச்சு துடைக்க ஆரம்பிச்சிருவேன். பாத்திரமெல்லாம் வேலைக்கு கூடையில் இருந்துச்சு, அதெல்லாம் ஃபுல்லாகவே நான் அடுக்கிட்டு இருக்கேன். அது சாம்பார் வேகத்துக்குள்ளெல்லாம் அடுக்கி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு ட்ரே ஃபுல்லாக நிறைய கரண்டி தான் நிறைய வச்சுருப்பேன். எப்படி தான் அதை குறைச்சாலுமே எனக்கு வந்து அதிகமாக தான் ஆகிடும். இன்னும் கொஞ்சமாக வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் மேலே போட்டுடலாம் அப்படின்னு நினச்சாலுமே முடியாது. நான் எதை மேலே போடுறேனோ அதை தான் நான் சமைக்கும்போது முக்கியமாக தேடுவேன். அதனால் எல்லாமே இருக்குது. இதில் பாதி க கரண்டி மேலே வச்சுருக்கேன், அது இல்லாமல் மீதி அவ்வளோ ட்ரேயில் மீந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன தட்டு வைக்கிற இது இடம். இது பாருங்கள், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். அந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது பெரிய பெரிய தட்டாக இருந்துச்சு. சரி என்ன சீப்பாக கிடைக்குது, பெரிய பெரிய தட்டாக இருக்குது, நல்லா இருக்கே டிசைனு, கம்மி விலையில இருக்கேன்னு பார்த்தா அவன் கரெக்டாக அந்த காசுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டி தட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி ஏமாந்தது தான் மிச்சம். குட்டி குட்டி தட்டாக கொடுத்துட்டாங்க. சரி எனக்கு திரும்ப ரிட்டர்ன் போடுறதுக்கும் மனசு இல்லை, சரி இருக்கட்டும் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்ட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா, வெள்ளிக்கிழமைனாலே கொஞ்சமாவது நல்லெண்ணெய் தலைக்கு வச்சு குளிப்பேன் நான். ஏன்னா அதுதான் என்னோடய டைமிங்கு. அது வச்சுப்பேன். வெள்ளிக்கிழமைனாலே கொஞ்சம் எண்ணெய் வச்சு குளிக்கணும் அப்படின்ட்டு. இந்த எண்ணெய் வச்சு குளிக்கல அப்படின்னாலே ஹீட் ஆகிடுது, முடி வந்து கொட்டும். நீங்களும் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளுமே நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வச்சு குளிச்சிட்டிங்கன்னா முடி கொட்டுறது குறைஞ்சிரும். அப்போ தான் முடி திக்காக இருக்கும், நல்லா பிளாக்காக சூப்பராக வரும் முடி. அதெல்லாம் தேய்ச்சாச்சு. ஒரு ஒன் ஹவர் ஊறிச்சுனாக்கா சமையல் முடிஞ்சிரும். முடிக்கவும் குளிச்சுட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாச்சு. புளி கரைச்சி ஊற்றி மூடிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு சாம்பார். இப்போ மசாலா கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காம்பை கட் பண்ணாதீங்க, அப்படி காம்போடு இருக்கும்போது தான் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், உடஞ்சி போகாமல் இருக்கும். கொஞ்சம் காம்பை விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து ரொம்ப ஈஸி தாங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூனு தனி மிளகாத்தூள். எவ்வளோ பொடி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் போடுறேன், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இது வந்து chicken masala, mutton masala, chicken masala, கறி மசாலா பொடி ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள், கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். இதோட உப்பு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், அவ்வளோதான். அதை மிக்சியில் அடிச்சுட்டு நான் ஸ்டஃப் பண்ணிவிடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு காரம் இல்லாத சாப்பாட்டுக்கு காரமாக தொட்டுக்கிறதுக்கு இது நான் ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்பு கொஞ்சம் போட்டு இந்த மிக்சியில் அரைச்சிருவோம். தண்ணிலாம் ஊற்றலை, அப்படியே பொடியாக தான் க அரைச்சிருக்கேன். இந்த பொடியை அப்படி கொட்டிட்டு நம்ம கத்திரிக்காய் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக இதை போட்டு பூசி விட்ருவோம். ஸ்டஃப் பண்ண வேணாம், நிறைய கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். ஏன்னாக்கா மீதி வந்து நம்ம மசாலா வறுக்கும்போதே, கத்திரிக்காய் வறுக்கும்போதே உள்ளார மசாலா போயிடும். இது லைட்டாக உள்ளார இந்த மாதிரி போட்டு போட்டு விட்டுருங்க. கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணாலே போதும், கரெக்டாக இருக்கும். அது ரொம்ப ஸ்டஃப் பண்ணிங்கன்னா ஓவராக காரமாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. உள்ளார அப்படியே தூவுன மாதிரி விட்ருங்க. மீதியை நம்ம வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நம்ம இதில் வாணலில் ஊற்றி விட்டுறலாம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்றேன். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே கத்திரிக்காயெல்லாம் ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இந்த மாதிரி கத்திரிக்காயை ஒன் பை ஒன்னாக அப்படி அழகாக அடுக்கி வச்சுருங்க. வச்சுட்டு மீதி மசாலா தட்டில் இருக்கும், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதை அப்படியே ஊற்றி விட்டுருங்க. அந்த தண்ணியே அதுக்கு போதுமானதாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். இதை போட்டுட்டு ரொம்ப தூரம் போயிட்டீங்க அப்படின்னாக்கா அடி பிடிச்சிரும். கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் வேக வேக பெரட்டி பெரட்டி ரெண்டு மூணு வாட்டியாக பெரட்டி பெரட்டி நல்லா அந்த மசாலெலாம் நல்லா சுண்டி நல்லா ஒரு தொக்கு மாதிரி வந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் நம்ம வந்து அதை வதக்கி எடுக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். சூப்பராக இருக்குங்க இந்த கத்திரிக்காய். சும்மா சாப்பிடவே நல்லாயிருக்கும். அதுவும் சாம்பாருக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது தேங்காய் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், புளி சாதம் இல்லை லெமன் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். செம்மையாக வெந்துருச்சு பார்த்தீங்களா? இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு வந்தாச்சு. எண்ணெய் வச்சு குளிக்கும் போது கண்ணும் ஜில்லுன்னு இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் குறையும், முடியும் உதிராமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். என்னோடய பர்ஃப்யூம் எல்லாமே தீந்துருச்சு. அதனால் என் பையனோட பர்ஃப்யூமை தான் கொஞ்சம் எடுத்துக்கணும்.
அவன் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான், என்னோடய பர்ஃப்யூம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். அவன் எத்தனை வச்சுருக்கான் பாருங்கள். என்னோட மட்டும் தீந்துட்டு புதுசு வாங்குற வரைக்கும் ட்ரெண்ட்ஸ் போனால் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். ரொம்ப கொஞ்ச நாளாக போகவே இல்லை. போகிறப்ப தான் நான் வந்து பர்ஃப்யூம் வாங்கணும். அது வரைக்கும் அவனோடத நைஸாக யூஸ் பண்ணிக்கணும். லைட்டாக ட்ரையர் போட்டுக்கிறேன் தலைக்கு. ரொம்ப போடக்கூடாது ட்ரையர் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஹை ஸ்பீடில் வச்சு தலையே சுடும் பாருங்கள், அந்த அளவுக்கு வைப்பாங்க. அப்படி ட்ரையர் போடக்கூடாது. அவ்வளோ ட்ரையர் போட்டிங்கனாக்கா முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸ்லோவில் வச்சுக்கணும். ஹீட் கம்மியாக வச்சு பாதி இல்லை பாதி காஞ்சாலே போதும். மீதி வந்து நம்மளுக்கு ஃபேன் காற்றுலேயே காஞ்சிரும். ரொம்ப சில்லுன்னு இருந்தால் தான் சளி பிடிக்கும். அதனால் அந்த ஓரளவுக்கு காஞ்ச உடனே நான் நிறுத்திடுவேன். லைட்டாக தான் ட்ரையர் போடுவேன், போதும். அதுக்கு மேலே ரொம்ப ட்ரை பண்ணோன்னா முடி கொட்டு, இல்லைன்னா உடையும். அவ்வளோதான். தலை கட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியது. அங்கிளுக்கு சாப்பாடு வச்சாச்சு. அடுத்தது நான் தான் சாப்பிட்ணும். இது வந்து தம்பி வந்து பையன் வந்து திருச்செந்தூர் போயிருந்தான். இந்த இந்த பூஜை செட்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். அதில் கயிறு இருக்குது. எனக்கு எப்பயுமே இந்த கயிறு கட்டிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே கையில் ஒரு கயிறு கட்டியிருப்பேன். அது என்னமோ ஒரு பயமில்லாத இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி யார் யாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கயிறு கட்டி இருக்கும்போது ஒரு மனசுக்கு ஒரு தைரியம், சாமி கும்பிட்டுட்டு அந்த கயிறு கட்டிக்கிறது. ஏதோ சாமியை நம்மளோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ கையில் இருக்கிறதே பழசாக போயிடுச்சு. இதை எடுத்துட்டு அந்த புதுசை வந்து கட்டணும். கட்டிட்டு காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லை பாருங்கள், சிகப்பு க்ரீனும் க்ரீ பச்சை கலரும் சிகப்பு கலரும் சேர்த்து சூப்பராக இருக்குது. அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ரெண்டையுமே கட்டிக்க போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது, சிகப்பும் பச்சையும். கோவிலுக்கு போனாலே இந்த மாதிரி நான் நிறைய கயிறு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருப்பேன். அப்பப்போ பழசானா கூட டக்கு டக்குன்னு எடுத்து நான் கட்டிக்குவேன். செம்ம பசியாக இருக்குது. அங்கிள் சாப்பிட்டாச்சு. இப்போ நான் தான் சாப்பிட்ணும். செம்ம சூடாக இருக்குது சாதம். மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் வந்து ரெண்டு வச்சுக்கிறேன். செம்ம பசியில் பசியாக இருக்கும்போது நான் நிறையா வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சாப்பிடும்போதே பசி தீந்துடும். செம்மையாக இருக்கா? கையில் கட்டியாச்சு. சாமியை நம்மளுக்கு துணை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ரொம்ப தைரியமாக இருக்குது. எப்பயுமே சாப்பாடு சூடாக சாப்பிட்டு பாருங்களேன், அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆறி போயிட்டு சாப்பிட்றத விட சுட சுட சாதம் இருக்கும்போதும் சமைச்ச உடனே அந்த சூடான சாம்பார், சூடான பொரியல் அப்படி சாப்பிடும்போது அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படியே சாப்பிட்ருவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. காரம் எல்லாம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிக்கணும். சாயந்தரமாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் சாயந்தரமாக தான் கோலம்லாம் போட்டுட்டு விளக்கேற்றணும். அவ்வளோதான் என்னோடய வேலை. நீங்கள் ஃப்ரைடே என்னென்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இதோட என்னோடய விலாகு முடியுது.
இன்னொரு vlogல உங்களோட சந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. பாருங்க, எனக்கு கருடங்கிழங்கு கட்டின அதை காட்டவே இல்லை பாருங்கள். பாருங்கள், ஈவினிங் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாயந்தரம் விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போ காமிக்கிறேன் நான் இப்போது. அதை பாருங்கள், கருடங்கிழங்கு கட்டியிருக்கேன். அது பாருங்கள், கருடன் மாதிரியே இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் அது பேர் கருடன் கிழங்கு. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன் வீட்டில். விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெளில போய் உட்காந்துருப்பாங்க. இதோட என்னோடய vlog முடியுது. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.